சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் எழுபத்தி நான்காம் பிறந்தநாள். அவருடைய சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக திரையுலகில் முன்னணி நட்சத்திரமாக ரசிகர்களால் தலைமேல் தூக்கி வைத்து கொண்டாடப்பட்டு வருபவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இவர் நடிப்பில் இந்த ஆண்டு வெளிவந்த வேட்டையன் படம் மாபெரும் வெற்றி அடைந்துள்ள நிலையில் அடுத்ததாக கூலி தயாராகி வருகிறது. லோகேஷ் கனகராஜ் இயக்கி வரும் இப்படம் கண்டிப்பாக தமிழ் சினிமாவின் முதல் ஆயிரம் கோடி வசூல் திரைப்படமாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் எழுபத்தி நான்காவது பிறந்த நாள். திரையுலக நட்சத்திரங்களும் ரசிகர்களும் தங்களது வாழ்த்துக்களை சமூக வலைதளத்தில் தெரிவித்து வருகிறார்கள். இந்நிலையில் ரஜினிகாந்தின் சொத்து மதிப்பு குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. சூப்பர் ஸ்டாருக்கு சொந்தமாக சென்னையில் ஓஎஸ் கார்டனில் உள்ள வீட்டின் மதிப்பு மட்டுமே முப்பத்தி ஐந்து கோடி இருக்கும் என சொல்லப்படுகிறது. மேலும் இவருடைய சொத்து மதிப்பு ஐநூறு கோடி என கூறுகின்றனர். ஆனால் இது அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.